திருவள்ளூர் அருகே கஞ்சா விற்பனையில் யார் பெரிய ஆள் என ஏற்பட்ட போட்டி காரணமாக நாட்டு வெடிகுண்டு வீசி இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் ஆறு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்கமல். இவர் தனியார் கம்பெனி ஒன்றில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் ராஜ்கமல் திருவள்ளூர் அடுத்த வெள்ளவேடு பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீவர்ஷினி என்பவரை காதலித்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். பின்னர் ராஜ்கமல் தன் மனைவியுடன் கடம்பத்தூர் அருகே உள்ள அகரம் சன்சிட்டி பகுதியில் வசித்து வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு கடம்பத்தூர் சென்றுவிட்டு மீண்டும் தன் வீடு நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் அவர் மீது நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கொலை செய்ய முயற்சி செய்தனர். இதனால் பதறிப்போன அவர் மோட்டார் சைக்கிளை நிறுத்தாமல் வேகமாக சென்றார். இருப்பினும் துரத்தி சென்ற மர்ம கும்பல் மீண்டும் மீண்டும் வெடிகுண்டுகளை எறிந்து தாக்குதலை தொடர்ந்தனர். நிலை தடுமாறி விழுந்த ராஜ்கமல் தப்பிக்க முயன்றார். அப்போது மர்ம நபர்கள் ஓடி சென்று அவரை மடக்கி கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு தலைமறைவாக்கிவிட்டனர். இதனை தடுக்க வந்த மற்றொரு நபருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டன. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திருவள்ளூர் போலீஸ் டிஎஸ்பி தமிழரசி உத்தரவின் பேரில் தாலுகா போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெற்றி செல்வன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வேகமாக சென்று தீவிரமாக விசாரணை நடத்தினர். விசாரணையில் திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூரில் சீனிவாசன், ராஜ்கமல் ஆகிய இருவரும் தனித்தனி பிரிவாக போட்டி போட்டுக் கொண்டு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இரண்டு பிரிவினருக்கும் இடையே ஒரு கட்டத்தில் யார் பெரிய ஆள் என்ற மோதல் ஏற்பட்டது. பின்னர் இந்த தகராறு முன்விரோதமாக விஸ்வரூபம் எடுத்துள்ளது. சில தினங்களுக்கு முன்பு செஞ்சிபானம்பாக்கம் பகுதியில் துக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க ராஜ்கமல் மற்றும் சீனிவாசன் பிரிவினரிடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த ராஜ்கமல் சீனிவாசனை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் பழி தீர்க்க ராஜ்கமலை நாட்டு வெடிகுண்டு வீசியும் கத்தியால் வெட்டியும் கொலை செய்தது தெரியவந்தது. இவ்வழக்கில் மாவட்ட சிறப்பு பிரிவு போலீசார் சோதனை நடத்தி கடம்பத்தூர் மேட்டு தெருவை சேர்ந்த சீனிவாசன், அஷ்டலட்சுமி நகரை சேர்ந்த ஹரிபிரசாத், நாதன், என்எஸ்சி போஸ் தெருவை சேர்ந்த யுவன்ராஜ், புதுமாவிலங்கை பகுதியை சேர்ந்த கார்த்திக், செஞ்சிபானம்பாக்கம் பகுதியை சேர்ந்த நெல்சன் மற்றும் சிறுவன் ஒருவர் உள்ளிட்ட ஏழு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.